வணக்கம் சார். ஏன் சார் நான் ஒன்று சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க. எல்லா நடிகர்களும் அரசியலுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? வரதுக்கு வாய்ப்புன்னா வாய்க்கால் வரப்பில் இருக்கிறவங்களும் கூப்பிட்டு உங்களுக்கு வந்து விவசாயம் மட்டும்தான் பண்ணுவீங்களா, வேறு ஏதாவது பண்ணுவீங்களான்னு கேட்குற மாதிரி இருக்குது சார். அவரு is actor. பொது நலத்தில் மக்களுடைய ஒரு ஜல்லிக்கட்டு பிரச்சனை, அதுக்கு எல்லாரும் அரசியல்வாதிலாம் குரல் கொடுத்து மக்கள்கிட்ட எடுபட்டு தான் எடுபடல சார். மக்கள் பிரச்சனை என்பது வேற. இப்போ ஸ்டெர்லைட் பிரச்சனையில் அவ்வளோ பேர் போராடி பதிமூணு பேர் செத்தாங்க சார். பதிமூணு பேர் செத்து போராடினாங்களே பொதுமக்கள். ஏதாவது இந்த அரசியல் கட்சியாக செத்துதா? சாக மாட்டாங்க. உண்ணாவிரதம் விலைவாசியை இறக்கும் வரை நாங்கள் சாகும் வரை உண்ணாவிரதம். எந்த கட்சியாவது எந்த அரசியல் கட்சியா சாகுமா? சாவாது. மக்கள் தான் செத்துக்கிட்டு இருப்பாங்க. பதிமூணு பேர் ஸ்டெர்லைட் ஆலையோட போராட்டத்தில் சுட்டு கொன்னாங்க. அதை பற்றி ஒரு ஒரு வார்த்தை கூட கமெண்ட் பண்ணாதவங்க இன்னைக்கு அரசியல் தமிழ்நாட்டில் நிற்கிறாங்க. யோசிச்சு பாருங்க. சிலம்பரசன் இப்போ ஸ்டெர்லைட்டா நான் நான் குரல் கொடுப்பேன், என் பையன் அந்த பிரச்சனை துப்பாக்கி சூடு நடந்த இடத்துக்கு போனேன். துப்பாக்கி சூடு நடக்குது, கல்லால் அடிக்கிறான், எல்லாம் பண்ண அந்த இடத்துல போய் இறங்கினேன். எனக்கெல்லாம் எந்த போலீஸ் போலீஸ் பாதுகாப்பும் இல்லை. எனக்கு என்ன குண்டர் படையா இருக்கு? என்னை சுற்றி பூனை படையா இல்லை எந்த படை இருக்கு? எலி படை இருக்கா? எந்த படையும் கிடையாது. நான் கடவுள் நம்புறேன். போய் அங்கே போய் இறங்கினேன். தூத்துக்குடியில் போய் இறங்கினேன், மக்களுக்காக பேசினேன். ஏன்னா ஏன் பத்து லட்சம் ஒரு உயிருக்கு ஆகுமா பத்து லட்சம் ஈடு? எதுக்கு நடத்துனீங்க துப்பாக்கி சூடு? ஸ்டெர்லைட் ஆலை இழுத்து மூடு, இல்லை ஆட்சியை விட்டு ஓடு. சொன்னேன் சார் நாலு வார்த்தை இறைவனர்களால். ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்டிருக்கு. இந்த வரைக்கும் போராடி இருக்காங்க, திறக்கல. போராட்டமா போய் நிற்கணும். இப்போ வந்து எந்த ஊரில் எந்த பிரச்சனை நடந்தாலும், இப்போ மீத்தேன் வாயு எடுக்கிறாங்க, இதுக்கு இப்போ புதுக்கோட்டையில் போராட்டமாக போய் நிற்கிறேன், இப்போ கதிராமங்கலத்தில் போராட்டமாக போய் நிற்கிறேன். மக்கள் பிரச்சனை, இப்போ தண்ணீர் பிரச்சனை, காவேரி நீர் பிரச்சனை. காவேரியில் போய் நான் வந்து வறண்ட காவேரியில் போய் நின்று பாடினேன், தண்ணி வரும்னு பாடினேன். இவர் பாடினா தண்ணி வந்துருமா? தே இதை பாடுறா, இவர் போய் பாடுறாராம்மா. பாடுறதை பார்க்காத, என் தமிழ்நாட்டு மக்களுக்காக, என் தஞ்சை மாவட்டத்து மக்களுக்காக நான் கண்ணீர் விட்டு வாடினேன். என் வாட்டத்துக்கு காவேரியில் தண்ணி வந்தது, வெள்ளம் வந்தது, கடவுளோட கருணை. அதனால நாங்கள் அதே மாதிரி கர்நாடக பிரச்சனைக்கு என் பையன் குரல் கொடுத்தாரு, வித்தியாசமான குரல். இப்போ நீங்கள் வந்து என்கிட்ட என்னை பற்றி கேள்வி கேட்கணும், என் பையனை பற்றி ஏன் கேட்குறீங்க? தாயும் பிள்ளையும் ஒன்றானாலும் வாயும் வயிறு வேற, அவர் வாழ்க்கை வேற. Now he's in London, I am in Chennai. Actually I am coming from Thoothukudi. தூத்துக்குடின்னு போனால் அங்கே போனால் அங்கே பேட்டி கொடுத்தேன், இங்கே வரேன். இங்கே உள்ள பிரச்சனை என்கிட்ட என்ன பண்ண சிலம்பரசன் ஏன்னா தேரை இழுத்து தெருவில் விடணும். நானே அரசியலுக்கு வந்து இவ்வளோ க எம்ஜிஆர் காலத்தில், இன்னைக்கு அரசியலுக்கு வந்தவங்களாம் பார்க்குறீங்க. நான் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் அரசியலுக்கு வந்தேன். மூணு முதலமைச்சர் காலத்தில் இப்போ கலைஞரோட நெருங்கிய நண்ப நண்பனாக இருந்திருக்கேன். அப்புறம் இந்த நாட்டாண்ட புரட்சி தலைவர் இந்த அம்மா அவங்கள எதிர்த்திருக்கேன், அவங்கள எதிர்த்து எலெக்ஷன் நின்றுருக்கேன், அவங்களுக்கு நட்பாக இருந்திருக்கிறேன், அவங்களோட சேலையை பிடிச்சி எடுத்தப்ப அவங்களுக்காக குரல் கொடுத்துருக்கேன், அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணியிருக்கேன். இப்படியெல்லாம் அரசியலில் போராடின எனக்கே தமிழ்நாட்டில் இவ்வளோ பெரிய ஆப்பு ஆற்றி ஆற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கான் சூப்பு. இதில் என் பையன் வேற வரணுமா அரசியலுக்கு?
என் பையனை எதுக்கு அரசியலுக்கு வரணுன்றீங்க? அரசியலுக்கு வந்தவங்களாம் நீங்கள் வாட வச்சிருக்கீங்க. எல்லாரும் வரேன் வரேன்றாங்க. என்னைக்கு வராங்கன்னே உங்களால் கண்டுபிடிக்க முடியல. வந்துக்கிட்டு இருக்காங்கன்றீங்க, வெந்துக்கிட்டு இருக்காங்கன்றீங்க, குளத்துல இறங்கிட்டாருன்றீங்க, மீன் பிடிச்சிட்டு இருக்காருன்றீங்க, துண்டு எடுத்துக்கிட்டு இருக்காருன்றீங்க, தோட்டிக்கிட்டு இருக்காருன்றீங்க. இப்படியே பில்டப் நீங்கள் தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்கள் பில்டப்பே நாட்டில் தாங்கலை.
ஸோ உங்க பிறந்த நாள் தினத்துல வந்து என்ன சொன்னீங்க, உங்களுடைய கட்சி வந்து தேசிய அளவில் கொண்டு போகணும்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு நாடாளுமன்றம்.
இப்போ நாடாளுமன்ற தேர்தல் உங்களுடைய நிலைப்பாடு
ஆமாம் சார், தேஸ் இன்னைக்கு இன்னையோட தேர்தல் முடிஞ்சிட போதா? எனக்கு சட்டமன்ற தேர்தல் தான் முக்கிய பிரதானம். நாடாளுமன்ற தேர்தலில் காட்டுவன் நிதானம். காரணம் என்ன? எனக்கு தான் நான் எப்பயுமே எனக்கு வேண்டியது தன்மானம், எனக்கு வேண்டியது இனமானம். நான் யாருக்காகவும் நான் என்னை வைக்க மாட்டேன் அடமானம், அதுக்காக நான் தேட மாட்டேன் வெகுமானம். இது சும்மா டயலாக்காக தெரியும். ஆ, நான் இப்போதைக்கு எந்த பதிலும் சொல்லவே தயாராக இல்லை. நான் போயிட்டு இருந்தேன், போனேன், என்னை கூப்பிட்டீங்க, கேட்டதுக்காக மட்டுமே பதில் சொல்கிறேன்.
இந்த இரு- இரு தலைவர்கள் இல்லாத இந்த தேர்தலை வந்து சந்திக்கிற, அதாவது கலைஞர் இதை எப்படி பாக்குறீங்க?
அதே ஆமாம், அது அது இரு தலை இல்லை இல்லை தெரியுது இல்லை, தலை இல்லாமல் என்னத்தை இது பண்ணுறாங்க. இன்னொன்று சார், அதிமுக இரு தலையே இல்லை. அந்த அம்மாவோட மறைவுக்கு பிறகு அந்த அம்மா செத்து ரெண்டு வருஷம் ஆகுது சார். யார் கவலைப்பட்டிருக்கீங்க? ஒரு சாதாரண ரோட்டில் இருக்கிற ஒரு கிராமத்தில் ஒருத்தர் செத்தாலே உடனே கண்டுபிடிச்சிருவோம். ஒரு நாட்டோட முதலமைச்சர் செத்தாங்க, ஏன் செத்தாங்க, எதுக்கு செத்தாங்க, இன்ன வரைக்கும் தெரியாது சார். இது வரைக்கும் எந்த விசாரணை கமிஷன் வைக்கல, யாரும் கவலைப்படலையே. டாஸ்மார்க் கடையில் வியாபாரம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பெண்கள் பார்க்க வேண்டிய சீரியல் சீரியல் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்கவுங்க சமையலை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்கவுங்க நாட்டில் அவன் சரக்கு சாப்பிட்றான், சந்தோஷமா இருக்கான், அவன் போகிறான் வரான். நீங்கள் மீடியாவில் எடுக்கிறத எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அரசியலுக்கு வருவாங்களா வரமாட்டாங்களா, அந்த படம் ஒன்றுச்சா இந்த படம் பேட்டை வசூலா விசுவாசம் வசூலா, இதை பற்றியெல்லாம் விவாதம் பண்ணுற நாடு. இந்த நாட்டோட முதலமைச்சர் இறந்து ரெண்டு வருஷம் ஆகுது. ஏன் செத்தாங்க, எதுக்கு செத்தாங்க, எப்படி செத்தாங்க, யாருக்கா தெரியுமா? சொல்லுங்க. வச்சிருக்கீங்களா விவாதம்? கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஆ, ஆனா அந்த அம்மா செத்து ரெண்டு வருஷம் ஆகுது. எடப்பாடி தான் முதலமைச்சராக இருக்காரு. எதிர்கட்சியா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நம்மளாம் நாட்டில் என்ன பண்ணிட்டு இருக்கோம் சொல்லுங்க? பதிவு தூத்துக்குடியில முகிலன்னு ஒருத்தர் செத்து காணா போய் ரெண்டு வருஷம் ஆகுது, கண்டுபிடிச்சோமா? பேட்டியில சொன்னேன், முகில் காணா போனா கதிரவன் கவலைப்படாது, முகிலன் காணா போனா இந்த கவர்மெண்ட் கவலைப்படாது. எவ்வளவு அர்த்தம் இருக்கு தெரியுமா? எவ்வளவு அர்த்தம் இருக்கு? தமிழ்நாட்டில் இதே மதுரையில வந்து ஏர்போர்ட்ல இறங்கணும்னு கேள்வி கேட்டேன். மோடி ஐயா, நீங்க தமிழ்நாட்டில் யாரோட வேணாலும் நீங்க கூட்டு, ஆனா தமிழ்நாட்டை பத்தி கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க ஐயா. பிரதமர் ஐயா, உலகம் முழுவதும் விமானத்தை எடுத்துட்டு சுத்துறீங்களே, எங்க தமிழ்நாட்டில் கஜா புயல் வந்தாக்க எட்டி பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு ஹெலிகாப்டர் கிடைக்காதுன்னு கேட்டேன். நான் தான் ஏன் கேட்டேன்? இன்னைக்கு கூட்டணியில் யாரோட கூட்டுன்னு கேட்குறீங்களே, எப்படி வைக்க முடியும்? அவன் ஜால்ரா தட்டுறவன் தான் இங்க வாழ முடியும். டிஆர் ஜால்ரா தட்டுல ஒரு பிரியங்கா சோப்ராங்கிற நடிகை விட்டு கல்யாணத்துக்கு போறீங்களா மோடி ஐயா? என்னுடைய தமிழ்நாட்டில் என்னுடைய கஜா புயல் வீசி தமிழ்நாட்டில் என்னுடைய என் மாவட்டத்து மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே வந்து பார்க்க மாட்டீங்கன்னு கேட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் வைத்தறிச்சல், விவசாயிகள் எத்தனை பேர் கஷ்டப்பட்டான்னு எனக்கு தெரியும். அண்ணன் அதான் சொல்லு சொல்லிட்டு வந்தேன், அண்ணன் இழந்தா கூட ஒரு குழந்தை அனாதையா வாழ்ந்துடலாம் சார். தென்னையை இழந்துட்டு, தன்னுடைய பண்ணையை இழந்துட்டு, தன்னுடைய திண்ணையை இழந்துட்டு, கையில தொன்னை வச்சுட்டு அலைஞ்சானே ஏழு விவசாயி யாரு காப்பாத்துனா? ஏழு விவசாயிக்கு கட்டுறதுக்கு இல்ல கோவணம், ஏழு விவசாயிக்கு கஜா புயல கிடைக்கல நிவாரணம்.
ஏன் அப்பெல்லாம் வராதவங்க இப்ப வராங்க? ஸ்டெர்லைட் ஆலையில பதிமூணு பேர் போராட்டத்தில், தூத்துக்குடி போராட்டத்தில் செத்தான யாராவது ஒரு வார்த்தை பிரதமர் வாயை திறந்து சொல்லியிருப்பாரா? யாராவது கேட்டிருப்பாங்களா? அதிமுக மந்திரிகள் என்ன பண்ணாங்க? அதிமுக எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் பேசியிருப்பாங்களா? நாடாளுமன்றத்தில் உங்களோட கூட்டுனா யாரோட வேணாலும் கூட்டு சேர்றதுக்கு ராஜேந்தர் இல்லை சார். கொள்கை, லட்சியம், அதுக்கெல்லாம் அப்படின்னா என்னன்னு கேட்பீங்க, அது வேற விஷயம்.
ஒன்னே ஒன்று சார், திமுக வந்தால் தான் லட்சிய திமுகன்னு ஆரம்பிச்சிங்க கலைஞர் காலத்துல இருந்து.
என்ன ஒண்ணு
ஆனா நீங்க வந்து திமுகல இருந்து எந்த ஒரு அழைப்பும் இல்லாதவனா இருக்கிறது எப்படி பாக்குறீங்க?
திமுகலேருந்து ஒரு நிமிஷம், நான் அதை பற்றிலாம் கவலையப்படல. ஏ
ஸ்டாலின் அவர்கள் தலைவர் தலைவராயிட்டு
அது அவரை போய் கேளுங்க சார். இப்போ இன்னாரு போய் இப்போ வந்து இப்போ நீங்கள் கேட்டீங்க வந்தோடனே விஜயகாந்த் போய் சரத்குமார் அவர் பார்க்குதா அவரோட விருப்பம். அவர் பார்த்தா அவரோட விஜயகாந்த் போய் யார் பார்க்கணும், யார் வேணாலும் பார்க்கட்டும். அவரை ரஜினி ரஜினி பார்த்தாக, ஸ்டாலின் பார்த்தாக, சரத்குமார் பார்த்தாக, எல்லாரும் பார்த்தாக. அவங்க யாரோட கூட்டணி வச்சாக? யாரோட கூட்டணி வச்சாங்க? ரெண்டு கட்சியோடய பேசிட்டு இருக்கின்றாங்க. யார் எங்களுக்கு உரிய மரியாதை கொடுப்பாங்களோ அவங்களோட என்ன மரியாதை? அப்போ வந்து ராகுல் பிரதமராக வந்தாலும் ஓகே, மோடி பிரதமராக வந்தாலும் ஓகே, எடப்பாடி முதலமைச்சராக இருந்தாலும் ஓகே, ஸ்டாலின் முதலமைச்சராக இருந்தாலும் ஓகே. ஆனா எங்களுக்கு என்ன? அது என்னங்க இதெல்லாம் என்னைக்கா நீங்க கேள்வி கேட்டிருப்பீங்களா மீடியா? இதுல வந்து சரத்குமார் போய் விஜயகாந்தை பார்த்தாரு, பார்க்கட்டும், எனக்கு என்ன? நான் இப்படி தான் பேசுவேன். நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு சார். நான் மக்களுக்காக குரல் கொடு. இதை பாருங்க சார், நான் வந்து எதை பற்றியும் கவலைப்பட்டதில்லை. நீங்கள் சொன்னீங்களே நான் திமுக, நான் திமுக என்ன, நான் ஒன்று இன்னைக்கு இருக்கிறவங்கள பார்த்து திமுக வந்தேன். நான் நான் பேரறிஞர் அண்ணாவை பார்த்து, நான் பெரியாரோட சுயமரியாதை கொள்கையை பார்த்து, நான் பேரறிஞர் அண்ணாவை பார்த்து அன்னைக்கு திமுகவில் வந்தவன். திமுகவில் கலைஞர் இருந்தார். அண்ணா தலைவராக இருந்த பிறகு அண்ணாவின் அடுக்குமொழியை பார்த்துட்டு நான் வந்தேன். அண்ணாவோட அடுக்குமொழியை பார்த்து நான் திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்தேன். நாலு கதை நாலு கதை எழுதி நாடு வாங்குவோம் என்று பேசினாரே பேரறிஞர் அண்ணா, அந்த அண்ணாவின் தமிழை பார்த்துட்டு வந்தேன். நான் வெறும் கலைஞரை பார்த்துட்டு மட்டும் வரல. திமுக என்பது கலைஞர் கொடுத்ததல்ல, அது அண்ணா கொடுத்த சொத்து. அது திராவிட கழகம், ஈரோட்டு தந்தை பகுத்தறிவு பகலவன் பெரியார் அங்கிருந்து வந்தது. இது வேற கதை. திமுக என்பது அதுக்காக வச்சுக்கிட்டது. நீங்க வந்து நான் என்ன திமுக பார்த்த வச்சுக்கிட்டேன்? நத்திங். அப்புறம்
பிரதமருடைய வருகை எப்படி பாக்குறீங்க? தொடர் வருகை எப்படி பாக்குறீங்க?
எது
தொடர் வருகை அது அது மட்டும் இல்லாம தமிழகத்துக்கு தர வேண்டிய அந்த திட்டங்களை எப்படி பாக்குறீங்க?
அது எனக்கு வந்து நான் பிரதமர் வந்து நான் தொடர் வருகை இன்னைக்கு வராருங்க, கன்னியாகுமரி வந்தாரு, சென்னைக்கு வராரு. அன்னைக்கு ஏன் கஜா புயல் வீசினப்ப வரல? வந்திருந்தாக்கா இன்னும் கூட அவருக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருந்திருக்குமே. என்னோட ஆதங்கம், என்னோட ஆதங்கம். நான் காங்கிரஸ் எதிர்ப்பாளன். திமுகவும் காங்கிரசும் கூட்டணி சேர்ந்த காங்கிரஸோட ஈழத்தமிழருக்கு துரோகம் பண்ண காங்கிரஸோட பத்து ஆண்டுகளுக்கு மேல எதிர்த்து போராடின எனக்கு இதுக்கு முன்னாடியே மோடி ஐயா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கலாமே, தமிழ்நாட்டுக்கு நல்ல நிவாரணம் கொடுத்துருக்கலாமே. அதுதான் என்னோட ஆதங்கம். நான் மற்றவங்க மாதிரி எனக்கு ஜிங்சக் தட்ட தெரியாது. ஆ, நன்றி.